திருச்சியில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டி. நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் ஹோட்டலில் இன்று நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கலந்து கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார். முன்னதாக சீமான் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் வலிமையான கட்சியாக மாற வேண்டும் என்றும் வலிமையான படையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக மாவட்டம் தோறும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நிர்வாகிகளை சந்தித்து பல்வேறு கருத்துக்களை ஆலோசனை செய்து வருவதாகவும் தெரிவித்தார்.
ஒரு வாக்ககத்தில் ஒரு தொகுதியில் 300 வாக்ககம் வருதுன்னா அது அவ்வளவையும் நம்ம வேலை செஞ்சு இப்போ முடிக்கும் இன்றைக்கி இருக்கிற சூழலில். அதனால நம்ம அதை 3 தொகுதியாக பிரிச்சுக்கிறோம். 100 வாக்ககம் ஒரு தொகுதி, 100 வாக்ககம் ஒரு தொகுதி, 100 வாக்ககம் ஒரு தொகுதி. அப்படிங்கும்போது எளிய சுமை இனிதான பயணம் அப்படின்னு பிரித்து பிரித்து வேலை செய்கிறது. அதுதான் இப்போ திட்டம். இப்போ அதுக்கு தான் இப்போ அதை பிரித்து கட்டுறோம். நன்கு கட்டமைக்கப்பட்ட கட்சிகள் அதெல்லாம் இப்போ பார்த்திங்கன்னா திருச்சின்னா எத்தனை காலமாக அதிகாரத்தில் இருந்தவங்க ஒரு கோட்டை போல் வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே புகுந்து நம்ம வரணுன்னா நிறைய ஒரு வலிமையான படையை உருவாக்கணும். அந்த வேலை தான் இப்போ நடக்குது. ஏன்னா எங்களுக்கு இன்னும் சரியாக 10 மாதம்தான் இருக்குது. மொத்தமாகவே 17 மாதம் இருக்குது, மாதங்கள் இருக்குது. இப்போ இந்த கடைசி 6 மாதம் உங்களுக்கு தேர்தல் களமாயிரும். அதில் ஒன்றும் வேலை செய்ய முடியாது. அதுக்கு தான் இந்த 10 மாதத்தை பயன்படுத்தி வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கோம்.